stalin அரசாங்கம். இப்போ தான் சொன்னாங்கல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பான அரசாங்கம்ங்கிற. இப்போ இன்றைக்கி ஒரு பொண்ணு அது போய் வீடியோ பேசு ஆடியோவில் சொல்லுது பாருங்க அந்த பெண்ணு.
சார், என்னோட பேர் சங்கீதா. நான் தூத்துக்குடியில் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்டு. நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் மர்ச்சன்டைசராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்ற வழியில் வந்துட்டு தென்மலை தென்குமரன், அவன் ஆக்சுவலாக ஒரு ஹெச்எஸ் ரவுடி சார். அவன் நான் போயிட்டு வரும்போது வந்துட்டு காரை வச்சு இடிக்கிற மாதிரி, அப்புறம் வல்கராக ஆக்ஷன்ஸ் காமிக்கிற மாதிரி அப்படி வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தான். லாஸ்ட்டாக டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்து பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது, அங்கே வாக்கிங் போயிட்டுருக்கும் போது திரும்பவும் அவன் வந்துட்டான். வந்து திரும்பவும் ஒரு மாதிரி செக்ஷுவலாக ஹராஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப கிட்ட நெருங்கி வந்துட்டான். அப்போது நான் பயந்து அன்னைக்கு நான் என்னோட வீட்டுக்கு ஓடிட்டேன். இது சம்மந்தமாக வந்துட்டு நான் புதுக்கோட்டை அனைத்து காம் காவல் நிலைய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அவங்க அதை விசாரித்து ஆக்ஷன் எடுத்தாங்க. எஃப்ஐஆர் போட்டு அவனை ஜெயிலில் பிடிச்சி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா நியர்லி அவன் ஒரு ஒன் மந்த்து ஜெயிலில் தான் இருந்தான். அதுக்கடுத்து அவன் வந்துட்டு ரிலீஸ் ஆன அன்னைக்கே என்னோட வீட்டுக்கு கத்தியோட மிரட்டுறதுக்கு வந்துட்டான். அவன் மேலே கேஸ் கொடுத்ததுக்கு நான் ஒரு ஸ்லிப் ஆஃப் the மொமெண்ட்ல தான் வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி நான் ஓடிட்டேன் பின் வாசல் வழியா. இது சம்மந்தமாக வந்துட்டு நான் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் சிப்காட்டில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க ஓகே நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னாங்க. பெட்டிஷன் வாங்கி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட டென் டேஸாக வேறு வேறு டீம்ல இருந்து வந்துட்டு கால் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த கேஸ் விஷயமா விசாரிக்கணும் விசாரிக்கணும். நானும் எல்லாருக்கிட்டையுமே வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தேன். பட் எந்த வித ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அவன் ஸ்டில் வெளியே தான் இருந்தான். அப்போ இதை பற்றி அவங்கக்கிட்ட கேட்கும்போது எதனால் ஆக்ஷன் எடுக்கலை, எடுக்கிறேன்னு தானே சொன்னீங்கன்னு கேட்கும்போது அவங்க நீங்கள் டிஎஸ்பி அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இன்டைரக்டாக தெரிஞ்சது டிஎஸ்பி தான் வந்துட்டு இந்த கேஸை வந்துட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க, எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறதா தெரிஞ்சது. அதுக்கு அது சம்மந்தமாக வந்துட்டு நான் ஃபெப்ரவரி லெவன்த்து வந்துட்டு டிஐஜி ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த மாதிரி டிஎஸ்பி இந்த மாதிரி பயாஸ்டாக இருக்காங்க அக்யூஸ்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அவங்களோட ஆர்டரில் வந்துட்டு இவங்க அன்னைக்கே எஃப்ஐஆர் போட்டாங்க. பட் ஸ்டில் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை. அப்போ இதுக்கு நான் வந்துட்டு சிஎம்எல் பெட்டிஷனில் வந்துட்டு ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் டிஎஸ்பி மேலே. அது வந்துட்டு என்ன ஆயிடுச்சு மிஸ்டேக்குன்னா அவங்களோட இதுக்கே டிஎஸ்பி ரூரல், அவங்க பேர் சுதீர், அவங்களுக்கே வந்துட்டு விசாரணைக்கு அசைன் ஆயிடுச்சு. இதோட வெஞ்சன்ஸ்ல வந்துட்டு அந்த அக்யூஸ்ட் கிட்ட என் மேல வந்துட்டு அவன் அவன் அவன்கிட்ட ஒரு பிசிஆர் கம்ப்ளைண்ட் வாங்கி அதை எனக்கு அகெயின்ஸ்டா ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இப்போ வச்சிருக்காங்க.
என்னென்னா, ஒரு ரவுடி போய் பாலியல் பலாத்காரம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். இந்த பொண்ணு போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அவன் ஏற்கனவே ரவுடி, பல தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான். உடனடியாக என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க.
அவன் முடிச்சுட்டு ஒரு மாதத்தில் வெளியில் வந்துட்டான். வெளியில் வந்து மீண்டும் வீட்டுக்கு போய் மிரட்டியிருக்கான் கத்தியை காமிச்சு. உடனே அந்த பெண் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் போய் புகார் கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரு, அம்மா நாங்கள் ரெடிமா, டிஎஸ்பி விட மாட்டேங்கிறாருமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இந்த பெண் என்ன பண்ணிச்சு, அந்த டிஎஸ்பியை பற்றி சிஎம் செல்லுக்கு போடுது. இந்த சிஎம் செல்லுங்கிறது எவ்வளோ வந்து கேலி கூத்தாக நடக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் நினைப்பீங்க சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டான், ஒரு உருப்படியும் நடக்காது, அங்கே இதுவாக நடக்குது, நிர்வாகமாக நடக்குது. எல்லா சிஎம் செல்லும் இப்படி தான் பல ஆண்டுகளாக நான் பார்த்துட்டேன். என்ன பண்ணுவான், சிஎம் செல்லுக்கு நீங்கள் ஒருத்தர் மேலே போடுவீங்க, இந்த இதில் என் மேலே புகார் கொடுக்க மாட்டார், தாசில்தார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த சிஎம் செல்லில் இருக்கிற முட்டாளுங்கெல்லாம் என்ன பண்ணுவான், எவன் தப்பு பண்ணானா அவனுக்கே அதை அனுப்புவான். உடனே அவன் என்ன பண்ணுவான், அவன் பக்கம் உள்ள நியாயத்தை எழுதி திருப்பி அனுப்புவான். அதை உங்களுக்கு வந்து தெரிவிச்சிருவாங்க பதிலாக. அப்போ இப்போ எவன் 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 தப்பு பண்ணானா அவன்கிட்டே போய் கேட்டால் எப்படி எப்படி இருக்கணும்னா, சிஎம் செல்லில் குறை போனால் அங்கே ஒரு அதிகாரி இருக்கணும், அந்த புகாரை அவரே வச்சுக்கணும், சம்மந்தப்பட்டவர்களுக்கு ஃபோன் பண்ணணும், என்னையா என்ன ஏன் அதை இவ்வளோ லேட் பண்ணுற அப்படின்ட்டு உடனே போடு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நிவாரணம் கொடுத்து உங்களுக்கு பதில் எழுதணும். அவன் கொடுக்குற பதிலை உட்காந்து போஸ்ட் மேன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா வெக்கம் இல்லாமல் சிஎம் செல்லோட வேலை பல இதுங்களாக சிஎம் செல்லு இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பொண்ணு சொல்லுது, டிஎஸ்பி மேலே அவர் சாதகம் பண்ணுறாரு ரவுடிக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு அனுப்புனா சிஎம் செல்லேருந்து அந்த டிஎஸ்பிக்கு அனுப்பிட்டான். அந்த டிஎஸ்பி பார்த்தாரு, ஏன் மேலையா கொடுக்குற கம்ப்ளைண்ட்டு, உன்னை என்ன செய்ய போகிறாரு பாரு அப்படின்ட்டு டிஎஸ்பி ரவுடியோடு போய் சேர்ந்துக்கிட்டார். ரவுடிட்டு அந்த பொண்ணு மேலே ஒரு புகார் வாங்குறாரு. பாருங்கள், இந்த மாதிரி அக்கிரமங்கள்லாம் எப்போ நடக்குமா? அப்புறம் எங்கேயும் ரவுடியோடயே சேர்றான் டிஎஸ்பி. சேர்ந்துட்டு இந்த பொண்ணு மேலே எஸ்சி எஸ்டி வழக்கு போடுறேன், புகாரை கொடுன்னு ஒரு புகாரை வாங்கி இந்த பொண்ணு மேலே இப்போ எஸ்சி எஸ்டி வழக்கு போட போகிறேங்கிறான். அப்புறம் எங்கே போகிறது? பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் எப்படி வருவான்? சரி, ரவுடி தான், ரவுடி பையன் அவன் எல்லாம் செய்வான். போலீஸ்காரனும் ரவுடி ஆகிட்டானே, ஒரு டிஎஸ்பியே ரவுடி ஆகிட்டா இதை விட கேவலம் என்ன இருக்குது? காவல்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது? தலைமை அதிகாரியில் இன்னும் உட்காந்துக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த அந்த பெண்ணு கொடுத்ததில் உடனடியாக விசாரித்து, எப்போவுமே உங்களுக்கு சொல்கிறேன் எல்லாருக்குமே, நீங்கள் ஒரு புகாரை கொடுக்குறீங்கன்னு வைங்க, யாரால் நீங்கள் பாதிக்கப்படுறீங்களோ அவன் உங்கள் மேலே புகார் கொடுத்தா புரிஞ்சுக்கோங்க, போலீஸ்காரன் அவன் பக்கம் இருக்கான்னு. பணத்தை கொடுத்தா அப்போ சொல்லி கொடுப்பான், அடே அவன் மேலே புகாரை கொடுன்னு. இல்லை வேறு ஏதாச்சும் நீங்கள் அதிகாரிகள் மேலே புகார் கொடுத்தா அவனும் அவனும் ஒன்றாயிருவாங்க, தப்பு செஞ்சவனும்.